பொதுவா வாழ்க்கைய பத்தின புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் வரும்போது தன் வாழ்க்கையை தான் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமானது இயற்கையாகவே வரும். மாறாக இன்னும் பல கோடி ரூபாயை சேர்த்து வைக்க வேண்டும் வருகின்ற தலைமுறைக்கு அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும், நமக்கு கொடுத்த இந்த பிறப்பு எதற்கு என்று நாம் உணர்ந்து கொள்வோம் அப்படிங்கிற பாதையில யாரு பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உண்மையை உணர்ந்தவர்கள் மட்டுமே பயணிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவரா அப்படிங்கிறத மட்டும் சிந்தித்து பாருங்க, உங்களுக்கு விடை தெரிஞ்சிரும். பொதுவா சொல்ல போனா இப்ப நம்ம அப்பாவோட பேரை கேட்டா உடனே சொல்லுவோம், தாத்தாவோட பேரை கேட்டால் உடனே சொல்லுவோம், தாத்தாவோட ஐயா பேரை கேட்டோம்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கவங்களோட பெயர்லாம் கேட்டா ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு வந்துட்டு ஞாபகம் வைத்திருப்பார்கள். ஆனா அதுக்கு மேல போகும்போது தடுமாற ஆரம்பிப்பாங்க, தெரியல, சொல்லல, கேட்டுக்கல, இந்த மாதிரி ஒரு சிலர் பத்து தலைமுறை வரையிலும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சரி, இந்த உலகம் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? அந்த வரிசையிலே நாம் தலைமுறைகளை நாம் ஞாபகத்தில் வைத்திருக்கிறோமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை நம்ம மனசுக்குள்ள கேட்டு பார்த்துக்குங்க. எல்லாத்துக்குமான விடை உங்களுக்கு கிடைத்துவிடும். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, எப்பேற்பட்டவராக இருந்தாலும் இந்த பூமிக்கு வந்த யாத்திரை முடிந்து திரும்பி செல்கிறார்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அவர்களை இந்த பூமியில் இருப்பவர்கள் மறப்பார்கள். நீங்க என்ன நல்லது செஞ்சிருந்தாலும் சரி, அவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை அமைய பெற்றிருக்கும். அதை வாழ்வதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். அவர்கள் கொண்டு வந்த கர்மாவை கழிப்பதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும் என்னும் பொழுது உங்களை அவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் போகும். அப்ப யாருக்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம்? எதற்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம்? எல்லாத்து மனசுக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருக்கும். நம்ம வந்தோம், வாழ்ந்தோம், அழியாம இருக்கிற மாதிரி ஏதேனும் ஒரு சுவடுகளை விட்டு செல்ல வேண்டும் அல்லவா அப்படிங்கிற எண்ணம் நம் மனதிற்குள்ளே இருக்கும். அதற்காக எவ்வளவோ பாடுபடுவோம். குறைஞ்சபட்சம் நம்முடைய குழந்தைகள் அவர்களுடைய குழந்தைகளாவது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டுமே என்றதற்காகத்தான் பெரும்பாலுமான நபர்கள் வந்து வாழ்க்கையை கடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த இடத்துல பணம், சொத்து, பத்து இந்த மாதிரி மட்டுமே கவனம் செலுத்தி ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு தெரிய வகையில சொத்துக்களை சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் காலத்தை தாண்டியும் அவர்களின் பெயரை நிலைநிறுத்தி செல்கிறார்கள். அது எப்படி அப்படிங்கிறதான் நம்ம இந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். நிறைய சொல்லலாம், உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். இப்ப ராஜராஜன் அப்படின்னு நம்ம சொல்றோம், ராஜேந்திர சோழன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது மாதிரி ஒரு சில அரசர்கள் பெயர் மட்டும் இன்றளவும் நம்ம கல்வெட்டிலேயோ அல்லது நமது ஞாபகத்திலேயோ நிற்கிறது என்றால் என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும்.
அதே போல நீங்க எந்த நபரை எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தான் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு ரகசியத்தை உணர்ந்து கொண்டு அந்த ரகசியத்திற்காக தனது முழு பலத்தையும் பிரயோகித்து அந்த காரியத்தை யார் ஒருவர் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் காலம் தாண்டியும் வாழ்கிறார்கள். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான், நம்ம அதுக்கு மேலேயும் சொல்ல முடியாது. ஆனா நாமெல்லாம் உடனே மறக்கப்பட்டு விடுவோமே அப்படின்னா ஆம். ஏன்னா தனக்காக வாழ்தல் அப்படிங்கிறது ஒண்ணு, பிறருக்காக வாழ்தல் அப்படிங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா தன்னை அறிந்து வாழ்தல் அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப இதுல நம்ம சொல்ற மாதிரி தனக்காக வாழ்தல், நாம் எல்லாம் வாழ்கின்ற வாழ்க்கை, நமக்கு நம் குடும்பத்திற்கு இப்படின்னு வாழ்கின்ற வாழ்க்கை, இது உடனே மறக்கப்படும். இந்த உடல் சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்து ஒரு மாசத்துக்குள்ள மறந்துடுவாங்க நம்ம செஞ்சதெல்லாம். இது இயல்பான யதார்த்தம். பிறருக்காக வாழும் பொழுது சில நினைவுகள் எல்லாம் வரும் பொழுது உங்களை நினைவு கொள்வார்கள். இந்த இடத்துல இவர் இதை செஞ்சாரு, எனக்கு வந்து உதவி செஞ்சாரு அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட தலைமுறை வரை அதை ஞாபகத்திலே வைத்திருப்பார்கள். பிறருக்காக வாழும் பொழுது கொஞ்ச நாள் நம் நினைவிலே, பலர் நினைவிலே இருக்கக்கூடும். அவர்களும் அழியும் பொழுது அந்த நினைவுகளும் அவர்களோடு அழிந்து விடுகின்றது. தன்னை அறிந்து தன் வேலை அறிந்து ஒருவர் வாழ்கின்றார் அப்படிங்கும் போது பல தலைமுறைகளை தாண்டியும் அந்த பெயர் நீடித்திருக்கிறது. அது வந்து இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ராஜாக்கள் நம் மனதினுள்ளே நிற்கிறார்கள் அப்படின்னா அதற்கெல்லாம் தன்னுடைய கடமையை உணர்ந்து அவர்கள் செயலாற்றிய விதத்தின் காரணமாக நீடித்து நிலைத்திருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. அதையும் தாண்டி நாம் தொடர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால், தொடர்ந்து வாழ வேண்டும் அல்லது இந்த பூ உலகிலே நம் பெயர் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பல யுகங்களையும் கடந்து, பல யுகங்கள் கடந்து, பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து இன்னும் நம் சித்த பெருமக்களுடைய பெயர்களை நாம் நினைவிலே நிறுத்தி இருக்கின்றோம். பல நூறு ஆண்டுகள் கடந்தாலும் நமது நினைவிலே நாயன்மார்கள் பெயர் நிற்கின்றது, ஆழ்வார்கள் பெயர் நிற்கிறதுன்னா காரணம், தன்னை உணர்ந்த நிலையில் அவர்கள் இறைவனையும் உணர்ந்தார்கள். இறைவனை உணர்ந்தார்கள், இறைவனுடன் இரண்டர கலந்தார்கள். அவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சம். நீங்கள் உடனே மறக்கப்படுவீர்களா? ஒரு மாதத்திற்கு பிறகு மறக்கப்படுவீர்களா? ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு மறக்கப்படுவீர்களா? அல்லது தொடர்ந்து பல நூற்றாண்டுகளையும் தாண்டி உங்களது பெயர் இங்கு நீடித்திருக்குமா அப்படிங்கிறது நம் வாழ்கின்ற வாழ்க்கையை பொறுத்தது. இந்த பூமிக்கு நம்ம ஒரு யாத்திரை வந்திருக்கோம் இல்லையா? வந்திருக்கோம். கண்டிப்பா உள்ள தாயோட கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்துட்டா மீண்டும் நம்ம மீண்டு போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நம்மளே நினைச்சாலும் நான் வந்து இருந்து பார்க்கணும், ஒரு நூறு நூத்தம்பது வயசு வா வாழணும்னு நினைச்சாலும் நம் கால நியதி தத்துவத்தின்படி நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காலம் முடியும் போது காலன் வந்து விடுவார், வந்து கூட்டிட்டு போயிடுவார். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதற்குள் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ரொம்ப அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை உணர்ந்து வாழ வேண்டும். அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே நாம் வாழும் பொழுதுதான் அந்த வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது அவ்விடத்திலே கிடைக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். சிவபெருமானை உணர்ந்து வாழ்தல், சிவனுடன் இரண்டர கலந்த நிலையிலே வாழ்தல் அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய அனுபவம் அல்ல. மாறாக தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள் இறைவனை எல்லாம் சிவபெருமானை எல்லாம், சிவனை தவிர வேறு யாரும் எனக்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற எண்ணத்துல சிவா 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 சிவான்னு நாளும் பொழுதும் இறைவனை நினைத்து கொண்டு வாழ்பவர்களுக்கே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு அது அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட தன்மை உடையவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வாய்ப்பின் மூலமாக நாம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான எல்லா வழிகளும் நமக்கு பிறக்கும். அந்த வழிகளின் மூலமாக பயணிக்கும் பொழுது காலத்தை கடந்து நமது பெயர் நிலைத்திருக்கும் அப்படின்னா அதுல சந்தேகம் கொள்ள வேண்டாம். இறைவன் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை மீண்டும் இதே வாழ்க்கை கிடைக்குமா என்று தெரியவில்லை. அப்படியே நினைத்து உருகக்கூடிய வாழ்க்கை கிடைக்குமா என்று தெரியவில்லை. அவ்வாறே கிடைக்க வேண்டும். அவ்வாறு ஒரு வாழ்க்கை இன்னொன்று அமையப் போகிறது என்றாலும் அந்த ஜென்மத்திலும் சிவபெருமானை மறவாத வரம் வேண்டும் இறைவான்ட்டு மன்றாடி கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் முடிந்தவரை இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து எங்களை மீட்டு விடு, எங்களுக்கு விடுதலை கொடுத்து விடு அப்படிங்கிறதான் எல்லா அடியார் பெருமக்களும் இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வது. ஐயா, இந்த பிறப்பு இறப்பு சுழல்ல இருந்து எங்களை மீட்டு உன்னோட பாதத்துல ஒரு சின்ன இடத்தை கொடுத்து வச்சுக்கோ, உன் கூடயே இருந்துடணும், அவ்வளவுதான் ஆசை அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் எல்லா அடியார் பெருமக்களுக்கும் உண்டு. மீறி ஒரு சில யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள் என்னால் இந்த ஜென்மத்தில் அந்த பாக்கிய நிலையை அடைய முடியாமல் போனாலும் அடியேனுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை கொடு, மீண்டும் ஒரு பிறவியை கொடுத்தாலும் உன்னை மறவாத பிறவியை கொடு, உன்னை மறவாத பிறப்பை கொடு அப்படிங்கிறதான் அனைவரும் கேட்டுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு அப்படிங்கிறது ஒரு அதிசயம் சொல்ல போனா. தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இறைவனுக்கான திருப்பணிகளை செய்து கொண்டு அவரை நினைத்து கொண்டே வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது அதெல்லாம் எவ்வளவு சிறப்பான விஷயம். காரணம், கெட்டுப்போவதற்கு ஆயிரம் வழிகள் இந்த பூமியில இருக்கிறது. அதையெல்லாம் விடுத்து இறைவன் நினைவிலே வாழ்கின்றோம் அப்படின்னா அது இறைவன் கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த அற்புதமான வரம். அது எவ்வளவு சிறப்பானது என்று யோசித்து பாருங்கள்.